நீ எடுக்க வேண்டா ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும் வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் உன்னை வெட்டியே கொள்ளு போடு போட துண்டை கிளை போடுற அப்படியே போ போட அம்மணி அம்மணி யாருங்க அம்மா இருக்காங்களா அம்மா இங்க மேவர தோட்டத்துக்கு போயிருக்காங்க செத்த நேரத்துல வந்துருவாங்க சின்ன மாட்டு குட்டையில் இருக்குது வேணா போய் பாருங்க வாடா அப்பனு சின்ன தம்பியை பாத்துட்டு போலாம் ஐயோ அம்மா அந்த ஆளை பாக்க நான் வரல ஏண்டா உனக்கு அறிவு என்ன கெட்டா போச்சு அவங்க பணம் இருக்கிறவங்கடா நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனோம் எனக்கு வேலை கிடைக்கலன்னு நான் வரல டே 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 கும்பிடம்மா என்ன விஷயம் ஆனமலை எஸ்டேட்ல இருந்து அந்த இது வந்திருக்குதுங்க அதான் ஐயோ வாய்க்குள்ளேயேன்னு ஒழிய மாட்டேங்குது சொல்றேன்டா இன்ட்ரவியூங்க அப்படி என்னன்னா இன்ட்ரவியூங்கிறது வேலைக்கு ஆள் எடுக்கிறதுங்க நம்ம ஜமீன் மாதிரி இருக்குங்க பெரிய எஸ்டேட்டுங்க எல்லாத்தையும் ஒரே ஆள் கவனிக்க முடியாதுங்கறதுக்காக அஞ்சு ஆறு படிச்சவங்கள வேலைக்கு சேர்ந்துக்கிறோங்க படிச்சவங்க வேலைக்கு இருந்தா எல்லாத்துக்கும் சவுரியம் தான்கிறேன்

அம்மா படிச்சவங்களை சேத்துக்குறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன நீங்க சொன்னா சரியா இருக்கும் நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க எல்லாம் கூட்டி வந்துறேன் டே நில்ரா நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களாடா நாம ஏதாவது ஒன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க டே டவுன்ல போய் பிடிச்சிடுவா படிச்சவங்களையா சேத்த போறீங்க படிச்சவங்கள ஏச்சுவானா இந்த ரங்கமணி

என்னன்னு கேளுங்க அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க தெரியாதா பேர் என்ன ஜாக்கி பெர்னாடஸ் டிசில் வாக்கி பெர்னாடஸ் டிசில் வாங்க என்னடா சொல்றான் இவன் இங்கிலீஷ் கரநாட்ட இருக்கு இவ தள்ளி நீ பாட்டுங்க நீ அந்த பக்கம் உன் பேர் என்ன என்ன படிச்சிருக்க பி ஏ ஏற மணி பாட்டுங்க நீ அந்த பக்கம் பயன் என்ன படிச்சிருக்க ரெண்டு இவனுக்கும் படிப்பு कमीதானே ஆமா அண்ணா சரியா சொல்லிட்டீங்க நீ அந்த பக்கமா போய் நில்லு ஏய் நீ வா உன் பேர் என்ன காத்தவராயன் அண்ணா அண்ணா என்னடா இவரை வேலை செதுக்கலாம் எதுக்குடா எதுடா இவர் பேரு நம்ம குடும்ப தெய்வத்தோட ஒன்னா ஒண்ணா இருக்கு

என்ன படிச்சிருக்கீங்க பதினெட்டாவது படிச்சிருக்க பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதான இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியல வேலை செய்ய போறானுங்க படிச்சா மட்டும் பத்தாது என்ன கொஞ்சம் அறிவும் வேணும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் ஊர்ல இருக்கிற உங்களை வந்து பார்க்கறது இல்ல தெரியுங்களா இதனால தான் உங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுவ படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல பார்த்தேன் அதான் வந்திருக்கேன் என்னது என்னது இல்ல படிச்சவங்க வேலைக்கு பேப்பர்ல ஏண்டா சிரிச்சீங்க நீங்க மட்டும் தனியா சிரிச்ச அந்த பொண்ணு தப்பா நினைச்சுக்க அதனாலதான் பதினெட்டாவது படிச்சவங்களே நாங்க கேட்ட கேள்விக்கு பயந்து ஓடிட்டானுங்க நீ பொம்பள பாவம் அண்ணே அதுவும் இல்லாம நாம ஆம்பளைங்க தானே வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல போட்டோம் இல்லைங்க எனக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும் ஷார்ட் அண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும் அக்ரிகல்ச்சர் கூட படிச்சிருக்கேன் இந்த பாருங்க என் சர்டிபிகேட் நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் எப்படியாவது இந்த வேலை எனக்கு கொடுத்துருங்க பிளீஸ் சும்மா பிளீஸ் கிளீஸ் தொந்தரவு பண்ணாத பொம்பளைங்க சொல்லி கொடுத்து அளவுக்கு நாங்க ஒண்ணு மாங்க மாட்டேங்கல பாபா இல்ல பாருங்க படிப்புக்கு ஏத்த வேலை இல்லைனாலும் பரவாயில்ல நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன் நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாத்த வேண்டிய நிலைமையில இருக்கேன் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க சும்மாருமா வேலைகள ஒண்ணும் கிடையாது இந்த செலவு கட்சிக்கா ஊட பாத்து போமா போமா

கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லீங்க இன்னொரு தடவை சொல்லு உங்களை நல்லவங்க யாருமில் தடவை இன்னொரு தடவை என்ன வேலை கொடுத்தா செய்வேன்

ஏடா இவ என்ன ஊருக்கு போகல அண்ணே அம்மா அவளை வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியா அவ இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராத உம் இப்ப என்ன பண்ணலாம் அண்ணே